இந்த உலக வாழ்வு அல்லது உல்லாச வாழ்வு என்பது எல்லோருக்கும் விருப்பமான ஒன்று. எவ்வளவுதான் கேட்டாலும் எவ்வளவுதான் பேசினாலும், பேசுகின்ற நானாக இருந்தாலும் கேட்குகின்ற நீங்களாக இருந்தாலும், இந்த உல்லாச வாழ்வில் எந்த ஒரு உள்ளமும் ஈடுபடாமல் இல்லை. எவ்வளவுதான் தக்குவாவோடு, எவ்வளவுதான் இறையச்சத்தோடு, எவ்வளவுதான் பயத்தோடு உல்லாச வாழ்வு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. தவறும் அல்ல. வஹலக்னாக்கும் ஃபில் அர்லி ஜமீஆ, இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லாமே உங்களுக்காக. அல்லாஹ் சொல்கிற போது சூரத்துல் பக்கராவிலே, இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாமே உங்களுக்காக. நகையை அல்லாஹ் உங்களுக்காக படைத்திருக்கிறான், பட்டாடையை அல்லாஹ் உங்களுக்காக படைத்திருக்கிறான். ஆண்களுக்கு நகையை ஹராமாக்கியிருக்கிறான், பெண்களுக்கு நகையை ஹலாலாக்கியிருக்கிறான். ஆண்களுக்கு பட்டாடையை ஹராமாக்கியிருக்கிறான், பெண்களுக்கு பட்டாடையை ஹலாலாக்கியிருக்கிறான். இப்படி அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அவனே படைத்து, முதல் முதலாவது ஒன்றை புரிந்து கொள்ளணும், இந்த உலகத்தில் நன்மையான காரியத்தையும் படைத்தது அல்லாஹ்தான், கெட்ட தீமையான காரியத்தையும் படைத்தது அல்லாதான். இந்த உலகத்தில் பாவமான காரியத்தை படைத்ததும் அல்லாதான், இந்த உலகத்தில் நன்மையான காரியத்தையும் படைத்தது அல்லாதான். அது தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ளணும். இந்த உலகத்தில் பாவத்தை படைத்தது வேறு யாரும் அல்ல, இந்த உலகத்தில் நன்மையை படைத்தது மட்டும்தான் அல்லாஹ் அல்ல. அப்படி ஒருவர் நம்பினால் அவர் முஸ்லிமும் அல்ல. வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் தான் நடக்கிறது. ஆனால் எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா எங்களுக்கு இது நன்மையானது, இது பாவமானது, இது ஹலாலானது, இது ஹராமானது, இது இபாதத்துக்குரியது, இது இபாதத்தை நாசமாக்கக்கூடியது, இது சொர்க்கத்துக்கான பாதை, இது நரகத்துக்கான பாதை, இது கெட்ட சிந்தனைகள், இது நல்ல சிந்தனைகள், எல்லாத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படித்து தந்துவிட்டு அதற்காக இறை தூதர்களை ஆசிரியர்களாக இந்த உலகத்திலே அனுப்பிவிட்டு அவர்களுக்கு ஒரு கைட் நூலாக புத்தகங்களையும் வேதங்களையும் அல்லாஹ்வுடைய வஹியையும் இந்த உலகத்திலே அருளிவிட்டு, நீங்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் நரகம் போகலாம், நீங்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் சுவர்க்கம் போகலாம் என்று சொல்லுகின்ற ஒரு திட்டத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்திலே வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த உலகத்தில் சொத்தோடு வாழ்வது என்பது இந்த உலக உலகம்தான் வாழ்வு என்பதற்கு அர்த்தமும் அல்ல. ஒரு கம்ஃபர்டபுளான வீடிலே வீட்டிலே வாழ்வது என்பது இந்த உலகம்தான் நோக்கம் என்பதும் அல்ல. அதனால இந்த உலகத்திலே ஒரு குடிசையில் வாழ்பவர்களுக்குத்தான் சுவர்க்கம் என்பதும் அல்ல. இந்த உலகத்திலே ஒருவர் நல்ல வாகனத்தோடு வாழ்ந்தார், அவர் மறுமையில் நஷ்டவாளி என்பதும் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்திலே அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்குகின்ற சஆதா, சீதவித்தனங்கள், நன்மையான காரியங்கள், அல்லாஹ் கொடுக்குகின்ற அருட்கொடைகள் நாலு என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் கொடுக்குகின்ற அருட்கொடைகள் நாலு. ஒன்று என்ன தெரியுமா? அல் மர்ஆ அஸ்ஸாலிஹா, நல்ல சாலிஹான ஒரு மனைவி. இந்த உலகத்தில் எவ்வளவுதான் அவர் ஒரு இபாதத் சாலியாக இருந்து சாலிஹான மனைவி மட்டும் அமையலண்டா வைங்க, உலகத்தில் அவன் நரக நரகத்தை தான் இந்த உலகத்தில் கண்டு கொண்டிருப்பான்.
நரக உலகத்தில் நரகம் இல்லை, அவனுக்கு உலகம் நரகத்தை போலதான் தெரியும். எவ்வளவுதான் இன்பங்கள், எவ்வளவுதான் இந்த உலகத்தின் கோடீஸ்வரனாக இருந்து ஒரு நல்ல ஒரு பொம்புளை, நல்ல ஒரு பெண் அவனுக்கு சாலிஹான மனைவி வாய்க்கவில்லை என்றால் என்ன இருந்தாலும் ஃபெயிலியர் தான். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பாருங்கள், இந்த உலக இன்பங்களில் அந்த பெண்களை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் முன்னுரிமைப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்லல, அது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவை, நன்மையான காரியம், இறைவன் கொடுக்குகின்ற ஒரு வரம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால ஒரு பெண் இந்த உலகத்தில் சாலிஹானாக பெண்ணாக இருப்பது இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்குகின்ற இன்பங்களில் ஒரு இன்பம். இந்த உலகத்திலே மர்கபுல் மர்கபுல் ஹனி, ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான வாகனம், ஒரு முப்பது கிலோமீட்டர் ஓடிட்டு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளுகின்ற வாகனம் அல்ல, நல்ல கம்ஃபர்டபுளான வாகனம், எங்களோட வசதிக்கு ஏற்றாப்போல் நல்ல ஒரு வாகனம் இந்த உலகத்தில் கிடைப்பது அல்லாஹுடைய அருள். பைத்துன் வாசி, ஒரு விசாலமான ஒரு வீடு, சின்ன வீடு அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்கிற ரசூலுல்லாஹ்வுடைய வீடு சின்ன வீடு தான். எந்த அளவுக்கு சின்ன வீடு? தொழுகிற போது சுஜூது செய்தால் காலை குத்துவார்கள், ஆயிஷா நாயகி காலை எடுத்துக்கொள்வார்கள், அப்போதுதான் சுஜூது செய்வார்கள். அப்படி வாழ்ந்த இறை தூதர் இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுக்குகின்ற வரங்களில் ஒன்றாக பைத்துன் வாசி, ஒரு விசாலமான ஒரு வீடு என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று ரசூலுல்லாஹ் சொல்கிற போது உண்மைதானே, இந்த உலகத்தில் ஒரு விசாலமான ஒரு வீடு கிடைத்தால் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே நாங்கள் வாழலாம். ரசூலுல்லாஹ் சொல்கின்ற விடயங்கள். அதே போன்று ஒரு நல்ல ஒரு வேலைக்காரன் அல்லது நல்ல ஒரு பக்கத்து வீட்டார், இந்த உலகத்தில் இது நாளும் கிடைப்பது இந்த உலக இன்பங்களில் ஒன்று, அது அல்லாஹ்வுடைய அருள். இந்த நாலு இன்பமும் இந்த உலகத்திலே கிடைக்காமல் போவது உல்லாச வாழ்வுதானே இது நாளும். அப்ப islam வெறுக்கல்ல, வேணான்னு சொல்லல, islam வெறுக்கல்ல, வேணான்னு சொல்லல. அதே நேரம் ரசூலுல்லாஹ் சொல்கிற போது இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்குகின்ற கஷ்டங்கள், இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்குகின்ற துன்பங்களில் இந்த நாளும் கிடைக்காமல் இருப்பது துன்பம் என்றார்கள். ஒரு கெட்ட மனைவி வாய்ப்பது இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்குகின்ற கஷ்டமான காரியம், ஒரு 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 சிக்கலான ஒரு விடயம். இந்த உலகத்திலே ஒரு சின்ன வீடு கிடைப்பது அது ஒரு சிக்கலான ஒரு விடயம். இந்த உலகத்திலே நல்ல ஒரு வாகனம் இல்லாமல் இருப்பது சிக்கலான ஒரு விடயம். இந்த உலகத்திலே நல்ல வேலைக்காரன் அல்லது நல்ல பக்கத்து வீடு இந்த உலகத்திலே கிடைக்காமல் இருப்பது ஒரு ஒரு சிரமமான காரியம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியாக இருந்தால் நிம்மதியாக, சந்தோஷமாக, ராகத்தாக இந்த உலகத்தில் வாழ்வதை islam விரும்புகிறது, வெறுக்கவில்லை. பொருளாதாரத்தை எல்லாம் தூக்கெறிஞ்சு விட்டு வாழோடும் அப்படி என்று islam விரும்பவில்லை. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய நபிமார்களுக்கு அரைவாசியை நாங்கள் தர்மம் செய்து விடுகிறோம், புல்லாக தர்மம் செய்து விடுகிறோம் என்று சொன்ன போது கூட, நீ மௌத்தாகியதற்கு பிறகு உன்னுடைய சந்ததிகளை இந்த உலகத்தில் கையேந்துகிறவர்களாக விட்டு விட்டு போக வேண்டாம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் நல்ல உல்லாசமான ஒரு வாழ்வை islam என்ன செய்யவில்லை, வெறுக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்ளணும்.